Hi, I am Swastik from SRT Study Circle Group. போட்டித் தேர்வு எழுதும் மாணவர்களுக்கான யூடியூப் சேனல் இது தமிழில். இன்றைக்கி நம்ம TNPSC Group 4 Group 2 தேர்வுகளுக்கான கட்டாய தமிழ் பொது தமிழ் அதான் பார்த்துட்டு இருக்கிறோம். இது 33வது வீடியோ. நம்ம சேனலில் பிளேலிஸ்ட்டில் போனீங்கன்னாவே உங்களுக்கு 33 வீடியோ இருக்குது. நீங்கள் லைனாக பார்க்கலாம், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும், அதில் பார்த்தீங்கன்னா நம்ம இன்றைக்கி தாயுமானவர் இந்த பாடல் சும்மா புக்கில் கொடுத்துருக்காங்க, அதனால் நீங்கள் சும்மா கேட்டுக்கோங்க. காதில் பாடலை மனப்பாடம் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. என்னன்றது காதில் கேட்டுக்கோங்க. முத்தே பவளமே மொய்த்த பசும் பொற்சுடரே சித்தே என்னுள்ள தெளிவே பராபரமே கண்ணே கருத்தே என் கற்பகமே கண்ணிறைந்த விண்ணே ஆனந்த வியப்பே பராபரமே. thayumanavar paadalgal. பொருள் என்ன அப்படின்றது தெரிஞ்சுக்கோங்க. மேலான பரம்பொருளே, நீ முத்தாகவும் பவளமாகவும் பொன்னொழியாகவும் பேரறிவாகவும் என் உள்ள தெளிவாகவும் இருக்கின்றாய். கண்ணாகவும் என் கருத்தாகவும் கேட்டவற்றை எல்லாம் வழங்கும் கற்பக மரமாகவும் கண்ணுள் நிறைந்த விண்ணாகவும் மகிழ்ச்சியில் தோன்றும் வியப்பாகவும் காட்சியளிக்கின்றாய். உன் அருள் வேண்டி நிற்கின்றேன் அருள்வாயாக அப்படின்னு சொல்லி பொருள் இருக்குது. ஸோ சுடர் அப்படின்னா ஒளி, ஆனந்தம் அப்படின்னா மகிழ்ச்சி, பராபரம் அப்படின்னா மேலான பொருள். பராபரம்னா மேலான பொருள், இது அடிக்கடி கேட்கக்கூடிய கொஸ்டின். அல்லது இறைவன். பராபரம் அப்படின்னா மேலான பொருள், இறைவன். பொருள் உணர்ந்து பொறுத்துக்க அப்படின்றத கேட்பாங்க. பராபரம் மேலான பொருள் அல்லது இறைவன். ஆசிரியர் பெயர் பாருங்க, தாயுமானவர். பெற்றோர் பெயர் கேடிலியப்பர், கெசவல்லி அம்மையார். மனைவியினுடைய பெயர் மட்டுவார் குழலி. இவருடைய ஊர் பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினம் மாவட்டத்தில் உள்ள திருமறைக்காடு, அதாவது இப்போ வேதாரண்யம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். திருமறைக்காடு ரொம்ப முக்கியமானது. தாயுமானவர் பிறந்த ஊர் எதுன்னு சொல்லி கேட்பாங்க, திருமறைக்காடு. நூல் என்ன எழுதியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாயுமானவர் திருப்பாடல் திரட்டு. அந்த நூலினுடைய பெயர் தாயுமானவர் திருப்பாடல் திரட்டு. திருச்சியை ஆண்ட விஜய ரகுநாத சொக்கலிங்கரிடம் கருவூல அலுவலராக இவர் பணிபுரிந்திருக்கிறாரு. இது ரொம்ப முக்கியம், இது நிறைய முறை கேட்டிருக்காங்க. திருச்சியை ஆண்ட விஜய ரகுநாத சொக்கலிங்கரிடம் கருவூல அலுவலராக பணிபுரிந்தவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க, தாயுமானவர். இவருடைய காலம் பார்த்தீங்கன்னா கிபி 18ஆம் நூற்றாண்டு. நூல் குறிப்பு, இந்த பாடல் வந்து வாழ்த்தா இடம்பெற்றிருக்குது. தாயுமானவர் திருப்பாடல் திரட்டு என்னும் நூலில் பராபரக்கன்னி என்னும் தலைப்பில் இடம்பெற்றுள்ளது. பராபரக்கன்னி ஞாபகம் வச்சுக்கோங்க. தாயுமானவர் திருப்பாடல் திரட்டு, அதில் பார்த்தீங்கன்னா பராபரக்கன்னி அப்படின்ற தலைப்பில் இப்போ நாம் பார்த்த அந்த பாடல் இடம்பெற்றிருக்கு. ஸோ இந்நூல் பார்த்தீங்கன்னா தெய்வ தமிழின் இனிமையும் எளிமையும் பொருந்திய செய்யுள் நடையால் ஆனது. ரொம்ப முக்கியமான லைனு. இந்த நூல் தெய்வ தமிழின் இனிமையும் எளிமையும் பொருந்திய செய்யுள் நடையில் இருக்கக்கூடிய ஒரு நூல். கற்பாருக்கு மன தூய்மை, பக்தி சுவை ஆகியவற்றை ஊட்டும். கற்பார்க்கு மன தூய்மை, பக்தி சுவை ஆகியனவற்றை ஊட்டும். இதுவும் ரொம்ப முக்கியமான லைன் தான். கற்பார்க்கு மன தூய்மை, பக்தி சுவை ஆகியவற்றை ஊட்டக்கூடிய நூல் எது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. தாயுமானவர் திருப்பாடல் திரட்டு. திருச்சிராப்பள்ளி மலை மீது எழுந்தருளியுள்ள இறைவனான தாயுமானவரின் திருவருளால் பிறந்தமையால் இவருக்கு தாயுமானவர் என்று பெயர் சூட்டப்பட்டது. தாயுமானவர் நினைவு இல்லம் ராமநாதபுரம் மாவட்டத்தில் லட்சுமிபுரத்தில் உள்ளது. ஸோ திருச்சிராப்பள்ளி மலைக்கோட்டை மலை இருக்கக்கூடிய அந்த இறைவன், அந்த இறைவனுடைய பெயர் தாயுமானவர். ஸோ தாயுமானவருடைய திருவருளால் இவர் பிறந்ததுனால இவருக்கு தாயுமானவர் அப்படின்னு சொல்லி பேர் வச்சிருக்கிறாங்க. தாயுமானவர் நினைவு இல்லம் ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய லட்சுமிபுரத்தில் இருக்குது. இதுவும் அடிக்கடி கேட்கக்கூடிய கொஸ்டின் தான், லட்சுமிபுரம். thayumanavar paadalgal தமிழ் மொழியின் உபநிடதம் என போற்றுவர். தமிழ் மொழியின் உபநிடதம் என அழைக்கப்படும் நூல் எதுன்னு சொல்லி கேட்பாங்க. thayumanavar paadalgal. இதுவும் ரொம்ப முக்கியமானது, பார்த்துக்கோங்க. அடிக்கடி TNPSCல கேட்ட கொஸ்டின் தான். எல்லாரும் இன்புற்று இருக்க நினைப்பதுமே அல்லாமல் வேறொன்றும் அறியேன் பராபரமே. இதுவும் தாயுமானவருடைய பாடல் தான். இது அடிக்கடி கேட்கக்கூடிய கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இந்த பாடல் வரி யார் அப்படின்னு கூறியது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. தாயுமானவர். இப்பகுதி thayumanavar paadalgal என்னும் நூலில் உள்ளது. எல்லாரும் இன்புற்று இருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றும் அறியேன் பராபரமே. ரொம்ப முக்கியமான லைனு, நிறைய நல்ல ஃபேமஸான லைன் இந்த லைனு. கன்னி அப்படின்னா, அதாவது பராபரக்கன்னி அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, அதில் கன்னி அப்படின்றது என்னன்னா இரண்டு அடிகளில் பாடப்படும் பாடல் வகை. கன்னி அப்படின்னா இரண்டு அடிகளில் பாடப்படும் பாடல் வகை. ஸோ நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோனுடைய ஸ்டார்டிங்கில் உங்களுக்கே தெரியும் 5 கொஸ்டின் கேட்டிருக்கோம். அந்த 5 கொஸ்டினுக்கும் ஆன்சர் உங்களுக்கு தெரியுதான்னு பாருங்கள். தெரிஞ்சால் நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. இந்த வீடியோ நல்லா நீங்கள் முழுசாக பார்த்துருந்தீங்கன்னாவே அந்த 5 கொஸ்டினுக்கும் ஆன்சர் நீங்கள் கண்டுபிடிக்கலாம். அந்த 5 கொஸ்டினுமே உங்களுக்கு TNPSCயில் ஏற்கனவே கேட்ட கொஸ்டின் தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டு விடுங்க. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்கணும் கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, அதை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான கிளிக் பண்ணி ஆல் அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. TNPSC Group 2, Group 4, TRB, TET, Tamil கட்டாய மொழி தகுதி தேர்வு அதுக்கெல்லாம் படிக்கிறவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அரசு வேலை பெறுவதே நமது லட்சியம், அதை அடைந்தே தீர்வோம். நன்றி.